எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சிவன் கோயில் சொத்துக்காக போராடலாமா? சில தினங்களுக்கு முன்னாடி என்னோட நண்பர் ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாரு. அவர் ஒரு கோர்ட்டு கேஸ்லேருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அந்த சந்தோஷமான செய்தியை எனக்கு தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக கூப்பிட்டுருந்தாரு. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஒரு கோர்ட்டு ப்ரொசீடிங் போகும்போது எனக்கு கூப்பிட்டு அவருக்காக பிரார்த்தனை பண்ண சொல்லுவார், யோகா பண்ண சொல்லுவார். நம்மளும் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இவர் என்ன விஷயத்துக்காக கோர்ட்டு கேஸ் போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குடும்ப கோயில்னு ஒன்று இருக்குது. அது ஒரு சிவன் கோயில். அது வந்து இவங்க சொந்தக்காரங்க தான் நிர்வாகம் பண்ணுறாங்க. அது பழமையான கோயில். அதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயில் நிலங்களை வந்து அவங்க சொந்தக்காரங்களே வித்துடுறாங்க, இல்லை வாடகைக்கு விடுறாங்க, அதை இல்லீகலாக சம்பாதிக்கிறாங்க. இது அவருக்கு உடன்பாடு இல்லை. அதை வந்து இவர் எதிர்த்து கேட்குறாரு. இவர் வந்து மீடியாலெல்லாம் அதுக்கான விஷயங்களை கொடுக்குறாரு. அதாவது தப்பு நடக்குது அப்படின்னு வெளி உலகத்துக்கு எடுத்து சொல்கிறார். இதனால சொந்தக்காரங்களாவே இருந்தால் கூட அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் கோயிலில் வந்து அங்கே கோயிலில் வேலை பண்ணுறாங்க இல்லையா, இந்த பூஜாரி கொஞ்சம் நிர்வாகிகள்லாம் இருக்காங்க, அவங்கள அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்து இவர் மேலே ஒரு கேஸ் கொடுக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். போலீஸ் என்கொயரி நடக்குது. அப்புறம் கோர்ட்டுக்கு போகிறாரு. அது வந்து 2-3 வருஷமாக போராட்டம் பண்ணார். இப்போ விடுவிக்கப்பட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கு கூப்பிட்டு சொன்னார். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி இப்போ கோயில் பிரச்சனைகளுக்காக நம்ம போய் போராடலாமா, தேவையா தேவையில்லையா, அதை பற்றி நம்ம ஒரு ஆங்கிளில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நான் என்ன பற்றி சொல்கிறேனே, நான் ஒரு சிவபக்தன் தான், அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். யாராவது ஒருத்தர் என்கிட்ட சிவனை பற்றி தப்பாக பேசினா கோவம் வந்துடும், பிபி கூடிடும், நான் சத்தம் போடுவேன், திட்டுவேன், முன்னாடியெல்லாம் அடிச்சிடுவேன். ஓகேவா? இது எந்த அளவுக்கு இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த ராஜயோகம் வந்து இப்போது 15 வருஷம் ஆகுது. நாங்கள் எங்கள் முகப்பேரில் ஒரு வாட்டி ஒரு பட விளக்கம் நடந்தோம். இதை 2-3 வீடியோவில் சொல்லியிருக்கேன். அங்கே அந்த சேவை விஷயமா ஒரு கருத்து வேறுபாடு வந்து ஒரு சரண்டர் பிரதரை அடிக்க போனேன் நான். அப்போ என்னுடைய மாணவர்கள் முகப்பேர் சென்டர்ஸ் ஆத்மாக்கள் எல்லாம் என்னை பிடிச்சிட்டாங்க. இல்லைன்னா கை கலப்பு நடந்திருக்கும். ஓகேவா? ஸோ அவ்வளோ பிபி எனக்கு கூடிடுச்சு. பாப்பா சேவை பண்ண வந்த இடத்துல சேவை பண்ண விடாமல் இருந்த ஒரு சரண்டர் பிரதரை அடிக்க போனேன் நான். ஓகே, அடுத்த நாள் பரமாத்மா ராஜயோக வாணியில ஒரு நல்ல விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ ஏன் என் பேர் சொல்லி சண்டை போடுற?
எனக்கு என்ன பார்த்துக்க தெரியாதா? நீ தான் எனக்கு பஞ்சாயத்துக்கு வந்து என்னை காப்பாற்றணுமா? இனிமே எனக்காக நீ வந்து எந்த பஞ்சாயத்துக்கும் போய் சேர வேண்டியது கிடையாது. நீ வந்தியா, என்னை நினைவு பண்ணியா, பாசானியா, போனியான்னு போயிடு. ஏதாவது தப்பு நடக்குதா என்கிட்ட சொல்லிடு, நீயே அந்த சட்டத்தை கையில் எடுக்காத அப்படின்னு பரமாத்மா வாணியில சொன்னார். இங்கே அப்படி இருக்கு. ரெண்டு பேர் ரோட்டில் சண்டை போட்டுக்கிறாங்கன்னு வச்சுக்கலேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க, ஓகேவா? பஞ்சாயத்தை விலக்கி விட்றேன்னு சொல்லி உள்ளே போய் நீங்கள் 4 அடி வாங்கி, இல்லை நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனு கோர்ட்டுன்னு போய் வாழ்க்கை ஃபுல்லாக கோர்ட்டும் கேஸும் போகிறது வேண்டாம் அப்படின்னு பரமாத்மா சொல்கிறார். அன்னையிலிருந்து நான் வந்து இந்த விஷயத்தை நிறுத்திட்டேன். அதாவது யார்கிட்டையாவது யாராவது சிவனை பற்றி திட்டினாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோதான் தெரியும்னு நினச்சி விட்டுறது. பெரிய பஞ்சாயத்துக்கெல்லாம் இப்போ நான் போகிறது கிடையாது. அப்போது இந்த கேள்வி பேசிக்கலாக வரும். என்ன கேள்வி வரும்? அப்போ எது நடந்தாலும் வேடிக்கை தான் பார்க்கணுமா? நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாமா? கண்டிப்பாக நம்ம ஒரு பொறுப்புள்ள சிட்டிசன்ற பேரில் நமக்கு ஒரு கடமை இருக்குது. என்ன கடமை? இப்போ ரோட்லேயே ஒரு தப்பு நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சட்டத்தை நம்ம கையில் எடுத்துக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? சட்டத்துக்கிட்டே சொல்லிடணும், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு. அவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்க எடுக்கல அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அதை பண்ணணும்னு ஒன்று இருக்குது, கரெக்டாக? ஸோ ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது அப்படின்னு. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம தான் 10 வாட்டி போயிட்டு வரணும், அது வேறு விஷயம். இங்கே நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு ராஜயோகியா நம்ம என்ன பண்ணலாம் பாருங்களேன். இப்போ நீங்கள் ஒருத்தர் மேலே கேஸ் கொடுக்குறீங்க, ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் கேஸ் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கலாம். அந்த வசதியானவனாக இருந்தால் சண்டை போட்டுனே இருப்பான். அங்கே நமக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு தீர்ப்பு வரணும்னா நீங்கள் உடனே ஹை கோர்ட்டுக்கு போகணும். அங்கேயும் உங்களை நினைச்ச மாதிரி தீர்ப்பு வரணும்னா நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். இப்படி வருஷங்கள் ஃபுல்லாக கோர்ட்டு கோர்ட்டாக போயிட்டு இருக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு பெஸ்ட் மெத்தட் என்னென்னா, இருக்கிறதுல ஹையஸ்ட் சுப்ரீம் கோர்ட் வந்து பரமாத்மா தான், இறைவன் தான். அவர்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. ஸோ என்ன சொல்கிறோம், ஒரு பிரச்சனை நடக்குது, தப்பு நடக்குது, வேடிக்கை பார்க்க சொல்லலை, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்கிறோம். அந்த கம்ப்ளைண்ட் வந்து ஏன் நீங்கள் லோக்கல் லெவலில் கொடுக்குறீங்க, ஏன் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் கொடுக்குறீங்க, ஹை கோர்ட் கொடுக்குறீங்க, ஏன் சுப்ரீம் கோர்ட்டு போகிறீங்க, ஏன் லௌகிக ஆத்மாக்கள் கிட்ட போய் பஞ்சாயத்து பண்ணுறீங்க? இருக்கிறதுலே சுப்ரீம் யாருன்னா பரமாத்மா தான். அவர்கிட்ட போயிடுங்க, அவர்கிட்ட போய் முறையிட்டுருங்க. அந்த அந்த பிரச்சனையை அவர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் அடுத்த வேலையை பாருங்க. அவர் என்ன தப்புனா பண்ண. இந்த ட்ராமா என்னென்ன, நம்ம நல்லது செய்திருந்தோம்னா நமக்கு நல்லது நடக்கும், நம்ம தப்பு பண்ணால் தப்பு செய்ததுக்கான பலனும் கிடைக்கும். ஆனால் விஷயம் என்னென்னா, யார் தப்பு பண்ணாலும் உடனே அடுத்த நாளே உங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது இல்லை. அதுதான் இங்கே இருக்கிற இந்த ட்ராமாவோட டிசைன் அப்படி தான் இருக்குது. காலம்புரை பண்ணால் சாயந்தரம் கிடைக்கும்னு சொல்கிறது வந்து கலிகாலத்தில் அந்த கலிகால பிரிவில நடந்துருது, அதை தான் மீன் பண்ணுறாங்க. ஆனால் ஒரேடியாக இன்றைக்கி பண்ணால் என்றைக்கே அவங்களுக்கு தண்டனைலாம் கிடைக்கிறது கிடையாது. ஒன்று அவங்க வாழ்நாளில் எப்பாவது அனுபவிச்சிடறாங்க, இல்லை இனி ஒரு பிறவி இடத்துல வந்து அங்கே அனுபவிக்கிறாங்க, அதனால் தெரிய மாட்டேங்குது. இப்போ பாருங்க, என்றைக்கு கை கால் வலிக்குது, உடம்பு வலிக்குது, ஜுரம் இருக்குது, ஏதாவது இன்கன்வீனியன்ஸ் ஃபீல் பண்ணுறோன்னா என்ன சொல்கிறோம், போன ஜென்மத்தில் என்ன பண்ணணும் அது தெரியல, இப்போ அனுபவிக்கிறேன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. பல பேர் போன பண்ணதுக்கு தான் இப்போ அனுபவிச்சுன்னு இருக்காங்க. அதனால தான் இப்போ புரியவே மாட்டேங்குது, நான் இந்த பிரிவில் அப்படிலாம் பண்ணது இல்லையே, தப்பு பண்ணது இல்லையே, நான் ஏன் அனுபவிக்கிறேன்னு கேட்குறாங்க.
ஓகேவா? ஸோ இந்த ட்ராமா பண்ணும். ஏன்னா அந்த ட்ராமா டிசைன் அப்படி. அதில் ட்ராமாவில் நமக்கு நம்பிக்கை இருக்கணும். ட்ராமா நல்லது தான். அது நல்லது செய்தவங்களுக்கு நல்லதும் தரும், கெட்டது செய்கிறவனுக்கு கெட்டதும் தரும். ஆனால் கெட்டது செய்தவனுக்கு இன்றைக்கே கொடுத்துருவோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அது வந்து அந்த பிரிவிலே தரலாம், இல்லை அடுத்த ஒரு பிரிவு. ஆனால் இந்த கல்பம் முடியறதுக்குள்ள எல்லாரோட கணக்கு வழக்கும் செட்டில் ஆகி ஆகும். அதில் மாற்று கருத்து கிடையாது. சரியா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ என் நண்பர் என்னாச்சு, 2-3 வருஷம் கோர்ட்டு கோர்ட்டு கோர்ட்டுன்னு போயிட்டு போயிட்டு வந்தார். நிறைய வாட்டி இவர் போகிற அன்றைக்கெல்லாம் அவங்க வரமாட்டாங்க, தள்ளி வச்சிருவாங்க. இது ஆனால் அதுக்காக கிளம்பி போனோம்ல. அப்போது இது பஞ்சாயத்து பண்ணுறேன், சிவன் கோயிலை மீட்டு தரேன் அப்படியெல்லாம் போய் இவர் என்ன சொல்லுவார்னா, ஏன் இறைவன் கூட எங்கூட இல்லை போல இருக்கு அப்படியெல்லாம் என்கிட்ட புலம்பி தள்ளினார். அதோட இப்படி தான் இந்த ட்ராமா நானும் இப்படி தான் இருந்தேன். ஆனால் நான் என்றைக்குமே அந்த போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு அதிகமாக போனதில்லை. ஆனால் பிரச்சனைன்னு வந்தால் சிவனுக்காக குரல் கொடுக்கறத நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு தான் அந்த நாலேஜ் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து யாருக்கிட்டையும் அந்த மாதிரி இப்போ எனக்கு ஃபோன் பண்ணி ஏன் உங்கள் சிவன் இப்படி பண்ணுறாருலாம் சொல்லும்போது சிரிச்சுட்டு விட்ருவேன் நான். முன்னாடி அவங்களே பிடிச்சி திட்டுவேன் நான். ஏதோ நான் அவருக்கு பிஏ மாதிரியும் உங்கள் பிரச்சனை எல்லாம் என் வழியாக தான் உங்களுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்கலாம் சண்டைக்கெல்லாம் போயிருக்கேன் நான். இப்போல்லாம் புரிதல் வந்துடுச்சு. ஸோ நான் அந்த விஷயத்துக்கு நான் போகிறேன். ஓகே, இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சிவன் கோயில் சொத்துக்காக போராடணுமா வேணாவா, வேடிக்கை பார்க்கணும் வேணாம், வேடிக்கை பார்க்க வேண்டாமா, என்ன பண்ணணும்? எனக்கு தெரிஞ்சபடி நான் என்ன சொல்றேன்னா, இறைவன்கிட்ட சொல்லிட்டு அடுத்த வேலையை பாருங்கன்னு சொல்கிறேன். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வழி. உங்களுக்கு வேறு ஏதாவது வழி இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.